இப்போ ப- பத்திரமாக அஃபிஷியலாக அது பண்ணுச்சு. அதாவது ஊழல் வந்து அஃபிஷியலாக பண்ணுச்சு. பாஜக எதுவுமே ஊழல் வந்து அஹ், ஊழலை ஒழிப்பேன்னு அவங்க அப்படி தான் அதான் சொன்னாங்க. ஊழலை நியாயப்படுத்திட்டு அது அப்புறம் ஊழல் எப்படி ஆகும்? அந்த அந்த தத்துவத்தின் அடிப்படையில் அந்த ஊழலை வந்து அதிகாரப்பூர்வம் மாற்றி அதை ஊழலை ஒழிச்சாங்க. அந்த ஊழலை ஒழிச்சது உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார ப கட்சி, மிகுந்த ப மிக பணம் உடைய ச- பணம் உள்ள கட்சி, பணக்கார கட்சி பாஜக. உலகத்தில், இந்தியாவில் இல்லை, உலகத்திலேயே பணக்கார கட்சி. இப்படிதான்
கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அந்த தேர்தல் பத்திரம் மூலம் பாஜக அந்த கடந்த ஆண்டுகள்ல பெற்றதா சொல்லப்படுது ஐயா. யார் யார் எவ்வளவு கொடுத்தாங்க அப்படிங்கிற அந்த
அந்த கணக்கு அதில் வந்துடும். supreme court தான் சொல்லிடுது யார் யார் எவ்வளோ கொடுத்தாங்கிறத மரியாதை சொல்லிடுச்சு. ஊழலை ஒழிப்பேன்னு எவனா சொல்கிறான்னா இவன் எங்கேயோ கையா காசு கிடைக்காம சுற்றிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். கிடைச்சா அவன் பேசாம போயிடுவான். யோக்கியமாக பேச ஆரம்பிச்சானா, ஒ- ஒ- ஒழுக்கத்தை பற்றி பேச ஆரம்பிச்சானா அவனுக்கு சான்ஸ் கிடைக்கலன்னு அர்த்தங்க. அதில் தான் பார்க்கணும்.
நாடாளுமன்ற தேர்தல் வர இருக்கு. இந்த நேரத்துல தேர்தல் பத்திரம் ரத்து அப்படின்னு உச்சநீதிமன்றம் ஒரு அதிரடியாக ஒரு தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. இந்த தேர்தல் பத்திரம் ரத்து யாருக்கு பயத்தை ஏற்படுத்தியிருக்கோ இல்லையோ, பாஜகவுக்கு ஒரு பயத்தை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அது எந்த அளவுக்கு உண்மை? முதல்ல அந்த தேர்தல் பத்திரம் குறித்து ஒரு விளக்கம் உங்கள் பார்வையில சொல்லுங்க ஐயா.
அது ஏதோ ஒரு பாண்ட் மாதிரி வெளியிட்டாங்க. அஹ் எந்த கட்சிக்கு வேணுமோ அந்த கட்சி பேரில் அந்த பாண்டை வாங்கிக்கலாம் அப்படின்னாங்க. இப்போ என் என் பேரில் ஒரு பாண்டு வாங்கினாங்க என் கட்சிக்கு. இப்போ நீங்கள் தொழிலதிபர் எனக்கு ஆதரவு தெரிவிக்க நினச்சிங்கன்னா என் பேரில் ஒரு ஐம்பது பாண்டு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்க. அது மாதிரி ஒரு பாண்டு வந்து நூ- பத்து ரூபா அப்படின்னு வச்சாக்கா ஐம்பது பாண்டுக்கு ஐநூறுரூவா, ஐநூறுரூவா எனக்கு ப- அந்த பணம் வந்து என் கட்சிக்கு வந்துடும். அது ஸ்டே அதை வந்து அதிகாரப்பூர்வமாக ஸ்டேட் பேங்க் அதை வித்துச்சு. ஸ்டேட் பேங்க் பத்திரங்கள், அதாவது க கடன் பத்திரங்கள் மாதிரி இந்த பத்திரத்தை இது பண்ணி அதை வந்து பாஜக இதை அதை உருவாக்கியிருக்குது. அதில் வந்து என்ன ஆகி போச்சுன்னா கணக்கு வெளியில் வந்துருச்சு. அது ரகசியமாக கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. முதல்ல எல்லாம் வந்து தொழிலதிபர்கள்லாம் வந்து ரகசியமாக கொடுப்பாங்க, அவங்க வீட்டுக்கு போய் வாங்கிட்டு வந்துடுவோம். இப்போ ப- பத்திரமாக அஃபிஷியலாக அது பண்ணுச்சு. அதாவது ஊழல் வந்து அஃபிஷியலாக பண்ணுச்சு. பாஜக எதுவுமே ஊழல் வந்து அஹ், ஊழலை ஒழிப்பேன்னு அவங்க அப்படி தான் அதான் சொன்னாங்க. ஊழலை நியாயப்படுத்திட்டு அது அப்புறம் ஊழல் எப்படி ஆகும்? அந்த அந்த தத்துவத்தின் அடிப்படையில் அந்த ஊழலை வந்து அதிகாரப்பூர்வம் மாற்றி அதை ஊழலை ஒழிச்சாங்க. அந்த ஊழலை ஒழிச்சது. அது இந்த கம்யூனிஸ்டுகள் யாரோ ஒருத்தர் சும்மா இருக்காமல் கேஸை போட்டு வெளியே கொண்டு வந்துட்டார். வெளியே கொண்டு வந்ததில் பார்த்தாக்கா ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் பாஜகவுக்கு வருமானம் இருந்திருக்குது. அதான் பிபிசி தான் போட்டாங்களே, உலகத்திலேயே மிகப்பெரிய பணக்கார ப கட்சி, மிகுந்த ப மிக பணம் உடைய ச- பணம் உள்ள கட்சி, பணக்கார கட்சி பாஜக. உலகத்தில், இந்தியாவில் இல்லை, உலகத்திலேயே பணக்கார கட்சி. இப்படிதான் அந்த பணத்தை வச்சுக்கிட்டு தான் அவங்க எல்லாம்.
இப்ப கிட்டத்தட்ட ஒரு ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் அந்த தேர்தல் பத்திரம் மூலம் பாஜக அந்த கடந்த ஆண்டுகள்ல பெற்றதா சொல்லப்படுது ஐயா. யார் யார் எவ்வளவு கொடுத்தாங்க அப்படிங்கிற அந்த
அந்த கணக்கு அதில் வந்துடும்.
இதெல்லாமே அதில் வந்துடும். அது பெரிய விஷயம் இல்லை. பாண்டு யாருக்கு விற்றாங்கங்கிறது கூட கணக்கு கூட அதான் supreme court தான் சொல்லியிருக்கு. யார் யார் எவ்வளோ கொடுத்தாங்கிறத மரியாதை சொல்லிடுச்சு. அது அந்த தொழிலதிபர்களுக்கும் பிரச்சனையாக வரும். அதாவது அமலாக்கத்துறை வந்து நேர்மையாக நடந்தாங்க. அமலாக்கத்துறை தான் பாஜக சைடில் போவாங்க, மற்ற கட்சிக்காரருக்கு தான் போவாங்க. அதனால் அந்த பாஜக காசு கொடுத்த தொழிலதிபர்கள்லாம் பிரச்சனை இருக்காது, மற்ற கட்சிகளுக்கு கொடுத்த தொழிலதிபர்கள்லாம் பிரச்சனை இருக்கும்.
மற்ற கட்சிகள்னா எதிர்கட்சிகளும் இந்த தேர்தல்
எல்லாத்துக்குமே தான் கொடுத்தாங்க. யா வாங்காதவங்களே கிடையாது, எல்லாருமே வாங்க. அஃபிஷியல் ஆகிடுச்சு அது. அப்போ வந்து ஊழலாக இருந்து இப்போ அது அஃபிஷியல் ஆகிடுச்சு. அது பாஜக பாஜக ஊழலை ஒழிக்கும் முயற்சியில் முதல் படியாக அதை க பார்த்துக்கலாம்.
இந்த தேர்தல் பத்திரம் ரத்துங்கிறது கிட்டத்தட்ட பாஜகவுக்கு தேர்தல் நேரத்துல ஒரு சறுக்கலாக அமையுமா?
இதை பற்றி பேசுவாங்க. இதெல்லாம் யாருக்கு இன்னைக்கு வந்து இந்த இந்த மாதிரி பணம் வாங்கிட்டு ஊழல் பண்ணான்னு நீங்கள் போய் மக்கள் மத்தியில் சொன்னாங்க, ஆ இவன் வந்துட்டாடா சொல்கிறதுக்குன்னு தான் பதில். யாருங்க யோகிய? ஊழல் குற்றச்சாட்டை வந்து நீங்கள் வந்து என்னை பார்த்து ஊழல் குற்றச்சாட்டு நீங்கள் சொல்லு, என்ன நீ ரொம்ப யோகியமாடான்னு. என் பாக்கெட்டும் ஓட்டை தான், உங்கள் பாக்கெட்டும் ஓட்டை தான். இதில் நீங்கள் என்ன யோ யோ யோக்கியம், நான் என்ன அயோக்கியம்? இன்றைக்கி வந்து ஊழலை பற்றி பேசுனீங்கன்னா சரி ஜனங்க சிரிச்சிட்டு போவாங்க. யோ போயா வேலையை பற்றி போய் என்ன ரொம்ப யோகியனாட்டு பேச போயான்னு.
அதெல்லாம் சங்கர் படத்தோட பார்த்து கை தட்டுறதோட முடிஞ்சு.
அவ்வளோதான். சும்மா ஊழலை ஒழிப்பேன்னு எவனா சொல்கிறான்னா இவன் எங்கேயோ கையா காசு கிடைக்காம சுற்றிக்கிட்டு இருக்கான்னு அர்த்தம். கிடைச்சா அவன் பேசாமல் போயிடுவான். யோக்கியமாக பேச ஆரம்பித்தானோ, ஒழுக்கத்தை பற்றி பேச ஆரம்பிச்சானா அவனுக்கு சான்ஸ் கிடைக்கலன்னு அர்த்தங்க. அவ்வளோதான் பாயிண்ட்.
இப்ப எப்பவுமே பாஜக அரசுக்கு இணக்கமா தான் அனைத்து துறைகளுமே நடந்துகிட்டு இருந்தது. ஆனா முதல் முறையா அதற்கு எதிர்ப்பு கிட்டத்தட்ட அந்த தேர்தல் பத்திரத்தை ஏத்துக்கிறதுக்கு நம்ம ஊழலே அபிஷியல் அனௌன்ஸ் பண்ணிட்டு போயிடலாமேங்கிற மாதிரி ஒரு வார்த்தை.
அஃபிஷியலாக அனௌன்ஸ் பண்ணி தான் செஞ்சாங்க. அது கொஞ்ச நாளில் வந்துடும். இப்போ அது கணக்கெல்லாம் கொடுக்கலன்னு இப்போ உச்சநீதிமன்றம் என்ன பண்ணிட போகுது? கணக்கு கொடுத்துட்டாங்கன்னா அந்த பணம் கொடுத்த பணம் போனது தானே, திருப்பி அந்த பணத்தை வாங்கிட முடியுமா? பணத்தை கொடுத்துருவாங்களா அவங்க? அவ்வளோ அமௌண்ட்டு அவங்கக்கிட்ட இருக்குது. என்னன்னாக்கா பொதுமக்களுக்கு தெரியும், ஆறாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் வச்சுருக்காங்க. அதனால் ஓட்டுக்கு காசு வாங்குற நம்ம தமிழ்நாட்டு மக்களுக்கு நம்ம சொல்லணும், அப்பா இவ்வளோ வச்சுருக்காங்க கொஞ்சம் அதிகமாக கேளுன்னு சொல்லணும். ஓட்டு காசு எல்லாம் போட மாட்டாங்கல்ல நம்ம ஊருக்காரங்க. மற்ற கட்சிக்காரன் வந்து ஐம்பது ரூபா கொடுக்குறான்னா நீ இவங்ககிட்ட நூறுரூவா இரநூறுவா கேளு, அவ்வளோ பணம் வச்சுருக்கான் கொடுக்க சொல்லு அப்படின்னு சொல்லணும். அண்ணாமலை வந்தால் நிறைய காசு கேட்கணும், அவ்வளோ.
இப்ப தேர்தல் பத்திரம் ரத்து ஒரு ஒரு புறம் இருக்கட்டும், இன்னொரு புறம் வந்து விவசாயிகள் பேரணி, சலோ டெல்லி டூ பாயிண்ட் ஜீரோ அப்படின்ட்டு மறுபடியும் அந்த விவசாயிகளுடைய பேரணி வந்து மீண்டும் நாடு முழுக்க ஒரு கவனத்தை பெற்றிருக்கு. இதுவும் தேர்தலில் எதிரொலிக்குமா? அங்கே என்ன நடக்குது ஐயா?
அந்த ஏரியாவில் அது பிரதிபலிக்கும், அந்த ஏரியாவில் அது பிரதிபலிக்கும். அவங்க வந்து மக்கள் வாக்குகளை நம்பி அங்கே எலெக்ஷன் நிற்கிறாங்க பாஜக. இது மாதிரி நீங்கள் திருப்பி திருப்பி ஜனங்க நீங்கள் நான் போடுற ஓட்டில் ஜெயிக்கிற மாதிரி தேர்தல் வா வாக்கு இயந்திரத்தை வந்து சரிப்படுத்தலைன்னா பாஜகவுடைய வெற்றியை தடுக்கிறதுக்கு நடக்கிற காரியம். நீங்கள் என்ன வேணாலும் நடத்திங்க, ஒன்றும் நடக்காது, ஒன்றும் நடக்காது. வாக்கு இயந்திரத்து மேலே கண்ணு கருத்துமா இருந்து தேர்தல் ஆணைய அதிகாரிகள் எல்லாம் கண்ணு கருத்துமா மக்கள் பார்த்துக்கிட்டாங்கன்னா, எப்படி ஈரோட்டையும் கர்நாடகாவிலையும் பார்த்து கண்ட்ரோல் பண்ணி நிறுத்துனாங்களோ அது மாதிரி நிறுத்தினாங்கன்னா பாஜக ஒரு இடத்துல கூட ஜெயிக்காது.
பாஜக எதிர்ப்பலை தான் இந்தியா முழுக்க வீசுது.
நிச்சயமா நீங்கள் யார்கிட்ட வேணாலும் போய் கேளுங்க. எதை ட்ரெயினில் ஏறி போங்க, மற்ற ஸ்டேட்டுக்கெலாம் போய் பாருங்க, யாருக்கு ஓட்டு போடுவாங்க? பாஜக ஒழிச்சு கட்டா போட மாட்டேன்னு தான் பேசுவோம்.
பாஜகவுடைய புகழ் மீண்டும் அலை அடிக்குது, மோடி அலை வீசுதுன்னு அவங்க கட்சி.
நீங்கள் தானே எழுதுறீங்க, மக்களாக சொல்கிறேன். மோடி அலை பேசுன்னு நீங்கள் தானே எழுதிக்கிட்டு அதை பிரெயின் வாஷ் பண்ணுறது. கோயபல்ஸ் பிரச்சாரம். கோயபல்ஸ் தெரியுமா? ஜெர்மனியில் ஒரு பெரிய தலைவர், ஹிட்லர் கூட இருந்தவன். அவன் தான் அந்த தத்துவத்தையே கண்டுபிடிச்சான், ஃபார்முலாவையே. ஒரே பொய்யை திரும்ப திரும்ப சொன்னால் அது நிஜம் மாதிரி ஆகிடும். அதை அவன் தான் கண்டுபிடிச்சான். இங்கிலாந்து மேலே படம் எடுத்துக்கிட்டு வர்றாங்க. ஆரம்பத்தில் ஜெர்மன் இராணுவம் ஜெயிச்சுக்கிட்டு போகுது. ஏறத்தாழ இங்கிலாந்து பிரான்ஸு எல்லாம் போயிடுச்சு, கையை விட்டு போயிடுச்சுங்கிற அளவில் ஜெர்மன் ஜெயிச்சுக்கிட்டு வருது. அதுக்கப்புறம் அமெரிக்கா வந்து கொஞ்சம் இறங்குச்சு உள்ள. இறங்கின உடனே திசை திரும்பிச்சு, ஜெர்மன் தோக்க ஆரம்பிச்சது. அப்போ கோயபல்ஸ் விடலையே, நம்முடைய நேச படைகள், நாசி படைகள் இங்கிலாந்தை நோக்கி சென்று விட்டது. பிரிட்டிஷ் அரச வம்சம் கைது செய்யப்பட்டார்கள், கொல்லப்பட்டார்கள், இப்படியெல்லாம் அடித்து நிமித்திக்கிட்டு போனோம். அதைத்தான் சொல்லுவாங்க, ஏடா கோயபல்ஸ் பிரச்சாரமான்வாங்க. அந்த கோயபல்ஸ் பிரச்சாரம் இப்போ வந்து மோடி அரசாங்கம் செஞ்சுக்கிட்டு இருக்கு. அவ்வளோ தினம் போடுறாங்களே, அதில் பார்த்தீங்கன்னா இனிமேல் செய்ய போறேன்றாங்க. செஞ்சுட்டாங்க நான் நினச்சிட்டு பார்க்குறேன். இனிமேல் பத்து வருஷம் சும்மா இருந்துட்டாங்க. இனிமேல் கொடுத்தாங்க ஒரு லட்சம் பேருக்கு வேலை வாய்ப்பு, பத்து திட்டம் முன்னேறும் பாரதம் கொடுத்துட்டாங்களான்னு பார்த்தாங்க, கொடுக்க போகிறாங்களாம். பத்து வருஷமாக இன்டர்நேஷ்னல் லெவலில் ஒரு நாற்பத்தி நாலு நாடுகளுக்கு போயிட்டு வர்றதை தவிர இப்போ கூட பாருங்கள், விவசாயிகள் போராட்டம் நடக்குது, கவலை இல்லாமல் துபாயில் போய் வந்துட்டு இருக்கு.
இப்ப பாஜக அரசுக்கு எதிராக இந்த விவசாயிகள் போராட்டம் அப்படிங்கிறத வெறும் விவசாயிகள் போராட்டமா பாக்குறதா, இல்ல மக்கள் வந்து தன்னை ஒரு ஒரு புரட்சியா புரட்சிக்கு தயாராயிட்டாங்கன்னு பாக்குறதா?
எல்லாமே அப்படிதாங்க, ஒரு புரட்சிக்கு தயாராக இருந்தாங்க. அது வடக்கில் ஆரம்பிச்சிருக்குது. போன தடவை நடத்துனாங்க, சரியாக போகலை. இந்த தடவை அது சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் மிக அதிகம். ஏன்னா இப்போ வந்து பாஜக கொஞ்சம் பயத்தில் இருக்குது. வாக்கியந்திரமும் தேர்தல் ஆணையமும் கொஞ்சம் ஏற்க ஏறக்குறைய நீதிமன்ற நீதிபதிகள் சில பேர்லாம் நேர்மையாக நடக்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதெல்லாம் பார்த்து கொஞ்சம் பயம் வந்துருச்சு. மக்கள் நேர்மையாக போகிறாங்களோ என்னவோ, நமக்கு ஆபத்து வந்துருமேங்கிற ஒரு பயம் வந்துருது. அதனுடைய விளைவு தான் அவங்க வந்து சில இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. ராமர் கோயில் திறக்கிறதுக்கெல்லாம் அதானே காரணம்.
நாமல் தரப்பு காரணம் என்ன காரணம்?
பாவத்தை தீர்த்துக்கிறாங்க, அவ்வளோதான். அதே பா அதையே ஒரு பாவம் தான். ஒரு முஸ்லீம் மசூதியை ஒழிச்சு கட்டிவிட்டு இன்னொரு மதத்தை புண்படுத்திட்டு இந்த மதத்தை நீ கொண்டு வந்தாக்கா அந்த மதத்தினுடைய சாபம் பூரா உனக்கு வரத்தான் செய்யும். அதனால தான் போய் ராமேஸ்வரத்தில் ராமன் எப்படி சிவபக்தனான ராவணனை கொண்ட பாவத்தை பழியை தீர்த்துக்கிறதுக்காக சிவனை கும்பிட்டானோ, அதனால தான் அதுக்கு பேர் ராமேஸ்வரம். ராவணால் வணங்கப்பட்ட ஈஸ்வரன் தான் ராமேஸ்வரம். அது தெரியாத உங்களுக்கு? ராவணனை கொண்டுடுறாங்க. கொண்டது வந்து சிவனுக்கு, சிவனுடைய சிவ உயர்ந்த பக்தன் ராவணன். சிவனுக்கு கோபம் தான் நம்ம கதி என்ன ஆகுங்கிற பயத்தில் லிங்கத்தை வச்சு ராமன் கும்பிடுறான். கும்பிட்டு என்னை மன்னிச்சிருங்கிறான்.
அதனால தான் ராமரால் வணங்கப்பட்ட ஈஸ்வரங்கிறது தான் அது ராமேஸ்வரம். மன்னிப்பு கேட்குறான் ராவணனை கொன்னது. இதை நீங்கள் கதையில் கேட்க மாட்டீங்க. ராமேஸ்வரத்துக்கு விளக்கம் கேளுங்க, எவன் சொல்லுவான்? எந்த ஐயரும் சொல்ல மாட்டான், மோடிக்கே தெரியாது. அதனால அந்த அந்த சொல்லியிருக்காங்க, இந்த ஒரு முஸ்லீம் மசூதி இருக்குது, அதை அடிச்சுட்டு நீ பண்ணியிருக்க, அந்த பாவம் ஒன்று சும்மா விடாதுன்னு ஒன்று தான் பயந்துட்டு வந்து ஸ்ரீரங்கத்தில் தீட்டு கடிச்சிட்டு அப்புறம் ராமேஸ்வரத்தில் போய் என்ன மன்னிச்சிட்டு பாவம்லாம் தீர்த்துக்கிட்டு திருப்பி போனார்.
ஆமா.
பயம் வந்துருச்சு.
இப்ப இங்க விவசாயிகள் போராடிட்டு இருக்காங்க. என்ன ஐ மீன் அந்த அந்த வேளாண் சட்டத்தை எதிர்த்து ரத்து செய்த பொழுது கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றலன்னு போறாரு.
நிறைவேற்றலை. நாலு வருஷம் ஜாலியாக இருந்துட்டார். எல்லா எல்லா விஷயத்தையும் போல என்ன ஒரு தொழிற்சாலை ஆரம்பிச்சாரு, யாருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தாரு, யாரை படிக்க வச்சாரு, யார் ராமர் கோயில் கட்டினது தவிர மோடியால் கட்டப்பட்ட ஏதாவது ஒரு பில்டிங் கட்டுன்னு பார்க்கலாம். அவர் ஏதோ ஒரு ரோடு போட்டாருனாங்க. அஞ்சு வருஷம் ஒரு நான் மூணு வருஷம் கூட அவ்வளோங்கிறாங்க, இடிஞ்சு தூள் தூளாக விழுந்துருச்சுங்கிறாங்க. இவருடைய சொந்த மாநிலத்திலே இப்போ கட்டியிருக்கிற பிரிட்ஜெல்லாம் இடிஞ்சு இடிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்குது, விழுந்து செத்து போயிட்டே இருக்காங்க தினம். அவ்வளோதான் இவருடைய ஆட்சி. ஓ, கட்டின பாலமும் இடிஞ்சு விழுந்துக்கிட்டு இருக்குது. ஏதோ ஒன்று ரெண்டு பாலம் தான் கட்டினா அதுவும் போயிடுச்சு. ஏதோ ஒன்று ரெண்டு ரோடு போட்டாலும் அதுவும் போயிடுச்சு. மோடியினுடைய சாதனைன்னு எடுத்தீங்கன்னா என்ன இருக்குது? வெளிநாடுகளை சுற்றினாரு, பல கோடி ரூபாய் பெருமானமுள்ள கோட்டை போட்டுக்கிட்டு இருந்தார், பல கோடி பெருமானமுள்ள கண்ணாடி மாட்டிட்டு இருக்காரு. தவிர அவருடைய சாதனைகள் என்ன இருக்குது?
இப்ப இங்க மக்கள் போராட்டம் நடத்தும் போது அதுல ஒருத்தர் கூட இறந்து போயிட்டாரு. ஆஹ் அவர் விவசாயிகள் உள்ள வராம இருக்கிறதுக்காக அந்த ரோடுகளை வெட்டுறாங்க.
ரோட்ல ஆணி பதிக்கிறாங்க, பார்க்கலையா?
கிட்டத்தட்ட நம்ம ஒரு எதிரி நாட்டோட போருக்கு போற மாதிரி பண்ணிட்டு இருக்காங்களே.
அதை மக்களே அவங்க எதிரியா தானே நினைக்கிறாங்க.
இப்ப யாருக்கு ஆட்சி நடத்துறாங்க?
அவங்களுக்காக தான், அம்பானிக்கும் அதானிக்கும் தான் நடத்துறாங்க, அவங்களுக்காக நடத்துறாங்க. அவங்க சொல்றதெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க, அவ்வளோதான். மக்கள் புரட்சி அப்படிதான் வரும். சின்ன பொறி தான், சின்ன பொறி தான் காட்டியே அழிச்சு. அந்த பொறி கிளம்பி இருக்குது, பார்க்க வேண்டாம். எவ்வளோ நாள் இங்கே பொறுத்துக்கிட்டு இருப்பான்? நம்மளை விட சோம்பேறியான மக்களை வந்து பூலோகத்திலே பார்க்க முடியாது. சர்ச்சில் கிளீனாக சொன்னான், டேய் அவன் எதை பற்றியும் கவலைப்பட மாட்டான், படுத்தே கிடப்பான், எந்திரிச்சு சோறு போடும்பான், வேலையே செய்ய மாட்டான், ஆனால் சோறு போடுன்னு கேட்பான். அதை மாத்திரம் அதுக்கு மாத்திரம் சண்டைக்கு வருவான். அந்த மாதிரி ஆளுங்கடா முதல்ல அவனுங்களுக்கு சுதந்திரத்தை கொடுத்து வெளியே அனுப்புங்கடான்னாரு. இங்கிலாந்தினுடைய பொருளாதாரமே வீழ்ச்சி அடைகிற அளவுக்கு போயிடுச்சுங்க நம்மளை வச்சுக்கிட்டு இருந்ததுல. வேலையே செய்யாம காசு கேட்க ஆரம்பிச்சோம். முதல்ல இங்கே சொத்துக்கள் இருந்து செல்வங்கள் இருந்து கொள்ளடிக்கலாம்னு வந்தான். பார்த்தா இது ஒரு வறண்ட பூமி, இங்க வேற ஒண்ணுமே இல்லை. இவன் இங்கிலாந்தினுடைய பட்ஜெட்டு காலியாக ஆரம்பிச்சதில்ல. அப்பதான் அட்லீஸ்ட் சொன்னாரு, ஏப்பா இவனை முத இது ஒரு டெட் வெயிட்டு, ஒரு பணத்தை கட்டி எடுத்துட்டு போற கதை, இது முதல்ல இவனை வெளியே அனுப்பு அப்படி. அப்படித்தானே சுதந்திரம் கொடுக்கறதுக்கு ரெடி ஆனானுங்க. அந்த நேரம் வந்து காந்தி வெள்ளை எண்ணெய் வெளியேறினாரு, கண்டிப்பா போறாங்கன்னு அவன் போயிட்டான். இல்லாட்டி போனா கத்தியின்றி ரத்தம் இல்லாம எவன் வெளியே போவான்?
முதல்ல இந்த செல் முதல்ல இந்த செல்வங்கள்லாம் எடுத்துட்டாங்க. அதற்கு பிறகு இந்த பூமியில எதுவும் இல்லைன்னு விட்டு
ஒண்ணுமே இல்லை, ஓட்டாண்டி ஒண்ணுமே இல்லை, பிச்சைக்கார நாடு. இதை இதை வச்சுக்கிட்டு இருந்தா இன்னும் சோறு போட்டு கட்டுப்படி ஆகுதுன்னு போயிட்டாங்க. அதான் சுதந்திர போராட்டம். உங்க சுதந்திர போராட்டம்
நாடு முழுக்க மோடிக்கு எதிரான எதிர்ப்பு அலை வீசுது, மக்கள் மனதுல வீசுது.
எதிர்ப்பால வீசுது, வாக்கு எந்திரங்களை வச்சுக்கிட்டு அதை சமாளிச்சுக்கலாம் போயிட்டு.
சரி, அதை பார்ப்போம் ஐயா.